தமிழ் மக்களால் குற்றம் சுமத்தப்படுகின்ற EPDP என்கின்ற அமைப்பை தேடிச் சென்று அவர்களின் ஆதரவுக்காக அவர்களது காலில் விழுந்து உதவி கேட்ட தமிழரசுக் கட்சியின் செயல் மானரோசமுள்ள அத்தனை தமிழ் மக்களது இரத்தத்தையும் கொதிப்படைய வைத்துள்ளது. கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத அவமானம், எதுவுமே செய்ய முடியாத தங்களது இயலாமையை இட்ட கவலை, துடித்துப் போயுள்ளார்கள் தமிழ் மக்கள். சுமந்திரன் அணி என்பது தமிழ் தேசிய நீக்க அரசியலை செய்வதற்காகவே தமிழ் மக்கள் மத்தியில் களமிறக்கப்பட்ட ஒன்று என்று தமிழ் ஊடகவியலாளர்கள் பல வருடங்களாக திரும்ப திரும்ப தலையில் அடித்துக் கொண்டது இதற்காகத்தான். ஒரு விஷச்செடி என்றும் நச்சு பாம்பு என்றும் நாங்கள் திரும்ப திரும்ப எச்சரித்ததும் இதற்காகத்தான். தமிழ் இனத்தை என்றாவது ஒரு நாள் சுமந்திரன் ஸ்ரீதர் படமாளிகை வாசலில் கொண்டு சென்று நிறுத்துவார் என்பது எங்களுக்கு அப்பொழுதே தெரியும். ஆனால் இத்தனை சீக்கிரமாக அதனை செய்வார் என்று உண்மையிலே நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. முதலில் யார் இந்த டக்ளஸ் தேவானந்தா என்று பார்த்துவிட்டு அதன் பின்னர் இதற்காக இந்த நபரின் கால்களில் விழுந்ததற்காக தமிழ் இனம் கொதித்து நிற்கின்றது என்கின்ற விடயத்திற்கு வருவோம். 1986ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் தேதி சென்னையின் சூளைமேட்டில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த திருநாவுக்கரசு என்கின்ற இளைஞன் பட்டப்பகலில் பலர் முன்னிலையில் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். அந்த படுகொலையை செய்துவிட்டு இலங்கைக்கு தப்பிச் செல்கின்றார் கொலையாளி. அவர்தான் டக்ளஸ் தேவானந்தா. EPDP என்கின்ற ஒரு ஆயுத குழுவை உருவாக்கி ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் ஒரு ப்ராக்சியாக ஒட்டுக்குழுவாக 35 வருடங்களாக செயற்பட்டு வருகின்றார். ஆயுத குழுவான EPDPயின் அரசியல் செயற்பாடுகள் கூட தமிழ் மக்களின் அபிலாஷைகளுக்கு விரோதமான சிங்கள அரசின் அரசியல் ராஜதந்திர தேவைகளை பூர்த்தி செய்யும்படியாகவே தொடர்ந்து அமைந்து வருகின்றன. தமது உரிமைகளுக்காக ஈழத்தமிழர்கள் மேற்கொண்ட தேசிய விடுதலை போராட்டத்தை ஆயுதம் கொண்டு அடக்கியதிலாகட்டும், ஸ்ரீலங்கா ராணுவ சோதனைச் சாவடிகளில் நின்று தமிழ் இளைஞர்களை காட்டிக் கொடுத்ததிலாகட்டும், ஊடகவியலாளர்கள் உட்பட பல தமிழர்களை படுகொலை செய்ததிலாகட்டும், டக்ளஸ் தேவானந்தாவின் இந்த EPDP அமைப்பு புரிந்த அத்தனை அராஜகங்களும் தமிழ் மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அப்படிப்பட்ட EPDP அமைப்பின் சித்திரவதை கூடம் என்கின்ற ஸ்ரீதர் படமாளிகை கட்டிடத்திற்கே சென்று EPDP தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் ஆதரவு கோரி கெஞ்சி நின்ற தமிழரசுக் கட்சியின் செயல்தான் தமிழ் மக்களை இந்த அளவுக்கு கோபப்பட வைத்திருக்கின்றது. அதுவும் அற்ப பதவிக்காக இவர்கள் இப்படி செய்ததை தமிழ் மக்களால் நம்பவே முடியவில்லை, ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை.
தமிழ் மக்களின் விடிவுக்காக எத்தனையோ அர்ப்பணிப்புகளை செய்த ஒரு கட்சிதான் தமிழரசுக் கட்சி. தமிழ் மக்களின் விடுதலைக்காக ஏராளமானவர்கள் உயிர் தியாகம் செய்த கட்சிதான் தமிழரசுக் கட்சி. எப்படி எப்படியான தலைவர்களினால் எல்லாம் வழிநடாத்தப்பட்டு கம்பீரமாக நெஞ்சை நிமிர்த்தியபடி அரசியலரங்கில் வலம் வந்த தமிழரசுக் கட்சி இன்று கூனி குறுகி ஸ்ரீதர் படமாளிகை என்கின்ற முட்டுச்சந்துக்குள் தனது அரசியல் வாழ்க்கையை முடக்கிவிட்ட அவலத்தை பார்க்கின்ற போது உண்மையிலேயே மனம் வேதனைப்படுகின்றது. தமிழரசுக் கட்சியின் இந்த நிலைக்கு சுமந்திரனை நோக்கியே தமது கரங்களை நீட்டுகின்றார்கள் தமிழ் மக்கள். தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்கள், பிரமுகர்கள் பலர் கூட சுமந்திரனே இந்த செயலுக்கான பிரதான காரணம் என்று குற்றம் சுமத்துகின்றார்கள். தமிழ் மக்களின் பிணங்களின் மேலே கட்டப்பட்டுள்ள EPDP என்கின்ற கல்லறைக்கு வெள்ளை அடிக்கும்படியான செயல் இது என்று அவர்கள் கோபம் வெளியிட்டு வருகின்றார்கள். தமிழ் மக்களுடைய அரசியல் அரங்கில் ஏன் இப்படி ஒரு காட்சி அரங்கேறுகின்றது என்கின்ற கேள்வி தமிழ் மக்கள் மனங்களில் எதிரொலித்து வருகின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஏன் இப்படி ஒரு அவல நிலை என்கின்ற ஆதங்கம் ஒவ்வொரு தமிழ் மகனின் நெஞ்சுகளிலும் எழுகின்ற கேள்வியாக இருக்கின்றது. இந்த கேள்விக்கான பதிலை தேடிய ஒரு பயணம்தான் இந்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சி. பண்டைய கிரேக்க புராணங்களில் அல்லது வரலாற்றில் ட்ரோஜன் ஹார்ஸ் என்று ஒரு கதை இருக்கின்றது. ட்ராய் என்ற எதிரிகளால் வெற்றி கொள்ள முடியாத நன்கு பாதுகாக்கப்பட்ட நகரை கைப்பற்றுவதற்கு கிரேக்கர்கள் பயன்படுத்திய ஒரு முக்கியமான ஆயுதம்தான் இந்த ட்ரோஜன் ஹார்ஸ். மிகவும் பாதுகாப்பான அந்த நகரத்தின் கோட்டையை யாராலும் உடைத்து உள்நுழைய முடியாது என்றிருந்த நிலையில் ஒரு மரத்தினாலான பாரிய குதிரையை உருவாக்கி அந்த குதிரையின் உள்ளே ஆயுதம் தரித்த படை வீரர்களை மறைத்து வைத்து அந்த மரக்குதிரையை கோட்டையினுள்ளே தந்திரமாக அனுப்பி வைத்தார்கள் கிரேக்கர்கள். நள்ளிரவில் அந்த குதிரையில் இருந்து வெளியே வந்த வீரர்கள் திடீரென்று கோட்டையின் உள்ளிருந்து தாக்குதல் நடாத்தி கோட்டையின் காவலர்களை கோட்டை சுவர்களில் இருந்து அகற்றி கோட்டையின் வாயில் கதவுகளை திறந்துவிட கோட்டைக்கு வெளியே காத்திருந்த கிரேக்கப்படை வீரர்கள் உள்ளே வந்து அந்த கோட்டையை வெற்றி கொண்டார்கள். இதுதான் ட்ரோஜன் ஹார்ஸின் அந்த கதை. ட்ரோஜன் குதிரை என்பது ஒரு பலமான அமைப்பினுள் அல்லது ஒரு பலமான நாட்டினுள் ரகசியமாக அனுப்பி வைக்கப்படுகின்ற எதிரியின் நம்பிக்கைக்குரிய நபரை குறிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்ற சொல்லாடல்.
தமிழர் தரப்புகளை எடுத்துக்கொண்டால் இதுபோன்ற பல ட்ரோஜன் குதிரைகள் தமிழ் மக்களுக்குள் எதிரிகளால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக 2009ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பின்னர் தமிழ் இனத்தினுள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள பல ட்ரோஜன் குதிரைகளை தமிழ் மக்கள் ஒவ்வொன்றாக தற்பொழுது அடையாளம் கண்டு வருகின்றார்கள். தமிழரசு கட்சியை எடுத்துக்கொண்டால் இன்று அந்த கட்சியின் அதிகார மட்டத்தில் இருக்கின்ற பெரும்பாலானவர்கள் 2009ஆம் ஆண்டிற்கு பின்னர் அந்த கட்சியினுள் வந்து சேர்ந்தவர்கள்தான். சேர்ந்தார்களா அல்லது அங்கு சென்று சேரும்படி அனுப்பி வைக்கப்பட்டார்களா என்பதை நீங்களே ஆராய்ந்து அறிந்து கொள்ள முடியும். தமிழரசு கட்சியில் இன்று நிர்வாக பொறுப்புகளில் இருக்கின்ற அநேகமானவர்களுடைய கடந்த கால வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தால் 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் வரை அவர்களுக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் எந்தவித தொடர்புமே இருந்திருக்காது. கொழும்பில் சிங்கள ஏகாதிபத்தியத்துடன் இரண்டர கலந்து வாழ்ந்து வந்தவர்கள். அல்பர்ட் துரையப்பா தமிழின விடிவுக்கு எதிராக அடக்குமுறைகளை பிரயோகித்த போது அவருடன் தோளோடு தோள் நின்று அவரை உற்சாகப்படுத்தியவர்கள். தமிழின படுகொலையாளிகளுடன் இணைந்து தேர்தலில் போட்டியிட்டவர்கள் இவர்கள்தான் இன்று தமிழரசு கட்சியை வழிநடத்துகின்றவர்கள். பின்வாசல் வழியாக தமிழரசு கட்சிக்குள் நுழைந்து அந்த கட்சியின் தூண்களை எல்லாம் ஒன்றொன்றாக அகற்றி ஒரு தற்காலிக வெற்றிடத்தை கட்சியினுள்ளே திட்டமிட்டு உருவாக்கிவிட்டு பின்னர் அந்த கட்சியையே முற்றிலுமாக ஆக்கிரமித்து வைத்துள்ளவர்கள்தான் இன்றைய நிர்வாகிகள். தமிழரசு கட்சியின் தூண்களாக இருந்து வந்த பலரை அவர்கள் கட்சியை விட்டு வெளியேற்றினார்கள் என்று கூறினேன் அல்லவா? அப்படி அவர்களால் தமிழரசு கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் யார் யார் என்று நீங்கள் பார்த்தீர்களானால் அத்தனை பேருமே தமிழ் தேசியத்தின் பால் உறுதியாக நின்றவர்கள், தேசியத்திற்காக ஏராளமான அர்ப்பணிப்புகளை செய்தவர்கள். அத்தனை பேரையுமே திட்டமிட்டு ஒவ்வொருவராக பார்த்து பார்த்து வெளியேற்றினார்கள். உதாரணத்திற்கு மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரனை எடுத்துக் கொள்ளுவோம். ஆரம்ப காலத்தில் இவர் ஒரு ஊடகப் போராளியாக இருந்தவர். தேசிய இன விடுதலைக்காக பேனா கொண்டு பல சாதனைகளை படைத்தவர். தமிழ் தேசியத்தின் மீது தீரா மோகம் கொண்ட ஒருவர். கருணாவின் பிளவு இடம்பெற்ற காலகட்டத்தில் அவருடைய உயிர் குறிவைக்கப்பட்ட போது கூட தேசியத்தின் பால் நின்று நெருப்பாற்றில் நீச்சல் செய்து கடந்து வந்தவர். 2 தடவைகள் தமிழரசு கட்சி சார்பாக நாடாளுமன்றம் தெரிவானவர். தற்பொழுது இவர் தமிழரசு கட்சியில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். இவர் செய்ததாக கூறப்படுகின்ற குற்றம் என்னவென்றால் தமிழ் தேசியத்தின் பாதையில் பயணித்தது மாத்திரம்தான்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள தலைவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தமிழரசுக் கட்சி நிர்வாகத்தை ஆக்கிரமித்துள்ள வந்தேறிகள் கூறி நிற்க, தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்தி தேர்தலில் போட்டியிட்டதுதான் இவர் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தமிழ் மக்களின் அதிக ஆதரவை பெற்று 4 தடவைகள் நாடாளுமன்றம் தெரிவானவர். கட்சியின் பொதுக்குழு இவரைத்தான் கட்சியின் தலைவராக தெரிவு செய்திருந்தது. ஜனநாயக முறைப்படி வாக்களித்து தெரிவு செய்திருந்தது. ஆனால் இன்று வரை இவரால் அந்த பதவியை நோக்கி ஒரு அங்குலந்தானும் நகர முடியவில்லை. தொடர் வழக்குகள் போட்டு முடக்கி வைக்கப்பட்டிருக்கின்றார் ஸ்ரீதரன். இவர் செய்த குற்றம் என்னவென்றால் தமிழ் தேசியத்தை நேசித்தது மாத்திரம்தான். பிரபல வழக்கறிஞர் தவராஜா, சார்ல்ஸ் நிர்மலநாதன், சசிகலா ரவிராஜ் இப்படி தமிழரசுக் கட்சியினுள் தமிழ் தேசிய